அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொர்ண கேரளம் வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய ட்ராவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு வந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷலான ஒரு கணிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கடந்த பத்து நாட்களாக பன்னெண்டு நாட்களாக நம்ம வந்து வீடியோ போட முடியல. அது ஒரு சூழ்நிலைகள் காரணமாக வீடியோ போட முடியல, பதிவு செய்யவும் முடியல. அதனால் நம்ம இன்றைக்கி என்ன பேட்டர்ன் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லலாம், சரிங்களா? இன்றைக்கி இருக்கிற என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சொர்ண கேரளம் ஏழாவது ட்ரா, ஓகேங்களா? Not not seven அப்படிங்கிற ஏழாவது ட்ரா வந்து நடக்குது, ஓகேங்களா? இந்த சொர்ண கேரளம் முதல் ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஓகேங்களா? ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. உங்களுக்கு ரிசல்ட் என்ன வந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த அறுபத்தெட்டு இருபத்தெட்டு அப்படிங்கிற ரிசல்ட் வந்துச்சு. அதாவது மே ஒன்றுக்கு அடுத்த நாள் மே ரெண்டு அன்னைக்கு வந்து அறுபத்தெட்டு இருபத்தி எட்டு அப்படிங்கிற ரிசல்ட் வந்துச்சு. இன்றைக்கி வந்து ஏழாவது ட்ரா அப்படிங்கும் பொழுது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சொர்ண கேரளமில் அடித்த இந்த எட்நூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பருக்கு எட்நூற்றி இருபத்தெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க, சரிங்களா? இந்த மாதங்கள், ஓகேங்களா, இந்த ஜூலை மாதங்கள் சாரி இந்த ஜூன் மாதங்கள் ரெண்டுங்கிற நம்பர் வந்து பி போர்டில், சரிங்களா, ரெண்டுங்கிற நம்பர் பி போர்டில் வைக்கலை அப்படின்னா அன்னைக்கு சொர்ண கேரளமில் கேரளமில் தொடங்கி இருக்கக்கூடிய அந்த ரிசல்ட்டு எட்டு ரெண்டு எட்டு அப்படிங்கிற ரிசல்ட்டு வந்து வந்திருக்கும். அது ஆல்ரெடி எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருந்தேன். அது தேதியை கணக்கு வைக்காமல் அன்றைக்கி வந்து டைமை கணக்கு வச்சு ரெண்டு எட்டுக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க அந்த சொர்ண கேரளமில். அன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு அறுபத்தெட்டு இருபத்தெட்டு அப்படிங்கிற முதல் ட்ராவில் சூப்பரான ஒரு விஷயம் நடந்தது அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த மாதங்கள் வந்து கடந்த ஒரு மூணு மாதங்களாகவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து ஒரு எண்பத்தஞ்சு எண்பத்தாறு நாட்களாக நமக்கு வந்து பி போர்டில் எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து பெண்டிங் வச்சுருக்காங்க, ஓகேங்களா? அதனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் எட்டு வந்திருக்கு அப்படிங்கும் பொழுது இதில் ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன்கள் மிகச்சிறந்த பேட்டர்னாக இன்றைக்கி அமையும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் நினைக்கிறேன். அந்த விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம், சரிங்களா? கணிப்புக்குள்ளே முதல்ல போயிடலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா போன மாதங்களில் அந்த மே மாதம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேதிகளில் ஒன்பது ஏழு எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் அழகாக வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? இதே மாதிரி பேட்டர்ன் எந்த இடத்துல வந்திருக்கும் திரும்பவும்னு பார்த்தீங்கன்னா அதே இடத்துல ஒன்பது எட்டு ஏழு அப்படிங்கிற நம்பராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம், சரிங்களா? என்ன மெத்தடில் வருது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன், அதையும் பொறுமையாக பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், டி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல எட்டு வந்திருக்கும். டி போர்டில் எட்டு வச்சு எயிட் நைன் செவன் எயிட் அப்படிங்கிற நம்பரை வந்து டி போர்டில் அப்படியே வச்சு ஏ போர்டில் வந்து நைன் செவன் எயிட் முடிச்சிருப்பாங்க. அதே போல் இந்த இடத்த பாருங்கள், நம்ம வந்து டி போர்டில் எட்டு வரக்கூடிய எண்கள் என்னென்ன வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம அதையும் பார்ப்போம். டி போர்டில் எட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு நாலு அஞ்சு முறை வந்திருக்கும். டி போர்டில் எட்டு ஒரு அஞ்சு முறை வந்திருக்கும். இந்த பேட்டர்னை சரியாக நீங்கள் பாருங்கள். எட்டு வந்ததுக்கப்புறம் ஒன்பது ஏழு எட்டுங்கிற பேட்டர்ன் முடிக்கிறாங்க. அதே போல் இந்த இடத்துல எட்டு தொடங்கும் பொழுது பார்த்திங்கன்னா டி போர்டில் ஒம்பது எட்டு ஏழுன்னு சொல்லி முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த வச்சு இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். அதே போல் இங்கே ஏ போர்டில் எட்டு, சரிங்களா? இந்த டி போர்டில் எட்டு வச்சதுக்கப்புறம் ஏ போர்டில் எட்டு அப்படிங்கிற நம்பர் வைக்கிறாங்க. எட்டு வச்சதுக்கப்புறம் என்னென்ன நம்பர் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எட்டு வச்சதுக்கப்புறம் அப்புறம் சி போர்டில் எட்டு வராங்க. அதாவது இங்கே டி போர்டில் எட்டு வரும் பொழுது சி போர்டில் எட்டு வைக்கிறாங்க. அல்லது அடுத்த நாள் ரிசல்ட்டில் அந்த எட்டு வந்து கேமில் வருது. இந்த இடத்துலையும் பாருங்கள், ஒரு ரெண்டு நாள் கேப் மூணு நாள் கேப் விட்டு திரும்பவும் சி போர்டில் எட்டு வருது. அதே போல் எட் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தொம்போது ரிசல்ட்டுக்கு அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா சி போர்டில் எட்டு வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல ஏ டி போர்டில் எட்டு வச்சதுக்கு பிறகு சி போர்டில் எட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து எட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே டி போர்டில் எட்டு வந்ததுக்கப்புறம் சி போர்டில் எட்டு அடுத்த நாளே வருது. அதே போல் இந்த இடத்துல ஒரு கான்செப்ட் பாருங்கள், எட்டு வந்து சி போர்டு வைக்கிறாங்க. ஓகேங்களா? எட்டு சி போர்டு வருது. அதுக்கப்புறம் நேற்று ஏ போர்டு வந்திருக்கு. ஓகேங்களா? நேற்று நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம பதிவிட்ட எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சைபர் அஞ்சு அப்படிங்கிற நம்பர்களில் நம்ம பாக்ஸில் ட்ரை பண்ணுற மாதிரி நம்பரை வச்சுருந்தோம். அது இருபத்தெட்டு சைபர் அஞ்சு அப்படிங்கிற மாதிரி கணக்கு வந்தது. பட் இருபத்தெட்டு சைபர் நாலு ரிசல்ட்டாக வந்துச்சு. அது இல்லாமல் இருபத்தெட்டு இருபது எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி கணிப்புகள் கொடுத்துருந்தேன். இருபது எண்பது எண்பத்தி ஒன்பது இருபது எண்பத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்துருந்தோம். நேற்று ரிசல்ட் வந்து எக்ஸாக்டாக எட்நூற்றி ஒன்பது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது ஜீரோ எயிட் நைன் அப்படிங்கிற நம்பர் வந்து எட்நூற்றி ஒன்பதுன்னு கன்சிடர் பண்ணால் நாலுக்கு பவர் ஒன் நாலுக்கு பவர் ஒன்பது அப்படிங்கும்போது எட்நூற்றி ஒன்பதுக்கு எட்நூற்றி நாலாக நேற்று ரிசல்ட் வந்திருக்கும். நேற்று ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து நேற்று குரூப்பில் கொடுத்துருந்த ஒரு ஃபோர் டி மிஸ் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். பட் இந்த வாரங்களில் சூப்பரான ஒரு வின்னிங் இருக்குது. இந்த வாரங்கள் தொடங்கி இன்றைக்கி தொடங்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தொடங்கி அடுத்து ஒரு ஆறு ஏழு நாட்களில் ஒரு நல்ல ஒரு பேட்டர்னில் ஒரு வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கான பேட்டர்ன்கள் அமைஞ்சதா இன்றைக்கான பேட்டர்ன்கள் அமைஞ்சால் இன்னையிலிருந்தே ஒரு ரெண்டு மூணு நாட்களில் ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் டி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா பேட்டர்ன் அந்த மாதிரி செட் ஆகிருக்கு, அதனால தான் வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், டி போர்டில் எட்டு வச்சதுக்கப்புறம் சி போர்டில் எட்டு வச்சு முடிச்சிருப்பாங்க. அதே போல் இந்த சி போர்டுக்கு எட்டு, டி போர்டு எட்டுக்கு அப்படி மேட்ச் பண்ணியிருப்பாங்க. இதே போல் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இந்த இடத்துல பாருங்கள், அடுத்து இந்த இடத்துல கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பி போர்டில் எட்டு அப்படிங்கிற நம்பர் கண்டிப்பாக வரணும். ஓகேங்களா? பி போர்டில் எட்டு அப்படிங்கிற நம்பர் கண்டிப்பாக வரதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதையும் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதி வந்து எட்நூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் எட்டு பெண்டிங் வச்சு தான் நம்பர் விளாண்டாங்க.
இந்த மாதங்களும் பார்த்திங்கன்னா எட்டு வந்து பி போர்டு வராமல் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து அந்த நம்பர் ஓகேங்களா எட்நூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி ஏ போர்டு நேற்று, இன்றைக்கி வந்து பி போர்டு நா நேற்றையோட சி போர்டு நாலு அப்படிங்கும்போது எட்டு எட்டு நாலுங்கிற இந்த பேட்டர்ன்லாம் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அது என்ன மாதிரி மெத்தடுங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக பொறுமையாகவும் பாருங்கள். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு எட்டு எட் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஏழு ஒன்பது. அதே போல் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒன்பது எட்டு ஏழுன்னு சொல்லி இந்த இடத்துல ஏழு வரக்கூடியதுக்கு சான்சஸும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஏபியில் எழுபத்தெட்டு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சுன்னா சி போர்டில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வரும். ஓகேங்களா? சி போர்டில் அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வரக்கூடிய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக என்ன நம்பர் எடுத்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் எயிட் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். அந்த நம்பர் வந்து ஃபோர் டியாக மேட்ச் பண்ணினா என்ன மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா six seven eight five seven six eight zero nine six eight five nine six eight zero கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். மொத்தம் நான் கொடுத்தது மூணு நம்பர், அறுபத்தேழு எண்பத்தஞ்சு எழுபத்தாறு எண்பது தொண்ணூத்தாறு எண்பத்தஞ்சு தொண்ணூத்தாறு எண்பதும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? அதனால் இன்றைக்கி தொடங்கி ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும், இன்றைக்கி தொடங்கி பதினெட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் கண்டிப்பாக எழுபத்தேழு இருபத்தி ரெண்டுங்கிற எழுபத்தேழு இருபத்தி ரெண்டுங்கிற டபுள்ஸ் நம்பர் கண்டிப்பாக ரிசல்ட்டில் வரும். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணக்கூடியவங்க சரியாக இன்னிலேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஆறு நாட்கள் வந்து இந்த நம்பரில் வின்னிங் வரும். எழுபத்தேழு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? ஏபிபிசிஏசியில் வந்து நீங்கள் ஒரு பேர் நம்பரில் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது பதினொன்று ஆல்ரெடி வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருந்தேன். தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது பதினொன்று அப்படிங்கிற நம்பரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டெய்லி வந்து இன்னையிலேருந்து ஒவ்வொரு செட்டாவது இன்க்ரீஸ் பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டு வாங்க. பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு செட் அப்படிங்கிற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தொண்ணூத்தொன்று பத்தொம்போது பதினொன்று அப்படிங்கிற ஏபிபிசிஏசியில் கண்டிப்பாக இந்த வாரம் ஒரு வாரத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் கணிப்புகள் இவ்வளோ தான் அப்படிங்கிறத இல்லாமல் இன்னொரு விஷயமும் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு இருக்கும், இந்த இடத்துல எட்டு இருக்கும், இந்த இடத்துல எட்டு இருக்குது, இந்த இடத்துல நாலு இருக்குது. ஓகேங்களா? மூணு எட்டு எட்டு நாலு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே போல் இந்த இடத்துல பாருங்கள் ஒரு பேட்டர்ன் உட்காந்துருக்கும். சரியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன்பது வந்திருக்கும், இங்கே நாலு, இங்கே எட்டு, இந்த இடத்துல அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வரும். ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்னாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்னொரு விஷயம் இங்கேயும் இருக்குது, அதையும் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஒன்பது, அடுத்து ஏ போர்டில் ஒன்பது, அடுத்து சி போர்டில் ஒன்பது, அப்படியே பவர்ஃபுல்லாக நாலு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல நல்லா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்பது நாலு நாலு எட்டு அப்படிங்கிற நம்பர், ஒன்பது நாலு அஞ்சு எட்டு அப்படிங்கிற நம்பர் பேர் பயணிக்குது. இந்த இடத்துல ஒன்பது ஒன்பது ஜீரோ நாலு ஒன்பது ஜீரோ நாலு அப்படிங்கிற நம்பர் வந்து பயணிக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு எட்டு நாலு ஜீரோ அப்படிங்கிற நம்பர், மூணு எட்டு நாலு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் பயணிக்குது. இது ஒரு பேட்டர்னாக இருக்குது, ஓகேங்களா? இது ஒரு சிறந்த பேட்டர்ன் தான். பட் இதை கொஞ்சம் ஜூம் பண்ணி கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? அதனால் பாருங்கள், இந்த விஷயங்கள் வந்து கணிப்புகள் என்னென்ன கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். Six seven eight five seven six eight zero nine six eight five அல்லது nine six eight zero nine six eight five அல்லது நைன் சிக்ஸ் எயிட் ஜீரோ அப்படிங்கிற நம்பரை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி ப்ளே பண்ணுங்கள். அதே போல் இந்த வாரங்கள் பதிமூணுலேருந்து பதினெட்டு தேதிக்குள்ளே எழுபத்தேழு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வரணும். அந்த எழுபத்தேழு இருபத்தி ரெண்டில் ஒரு நம்பர் வந்து எழுபத்தேழோ இருபத்தி ரெண்டோ கண்டிப்பாக வந்துச்சு அப்படின்னா நானூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பரை வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க, சரிங்களா? இன்றைக்கே கூட எழுநூற்றி பதினாலு அல்லது எழுநூற்றி பதினாலுங்கிற நம்பர் பாக்ஸில் வந்துச்சுன்னா கூட எழுபத்தேழு அப்படிங்கிற நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க, ஃபாலோ அப்பில் கண்டிப்பாக வரும். அதே போல் எழுபத்தேழோ இருபத்தி ரெண்டோ இன்னையிலேருந்து ஏதாவது ஒரு ரெண்டு நாட்களில் வந்ததுன்னா கண்டிப்பாக நானூற்றி பதினேழு பாக்ஸை ட்ரை பண்ணிவிட்டு வாங்க, நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும், சரிங்களா? அனைவருக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் இன்றைய நி நிகழும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்லிட்டேன், சரிங்களா? அதனால் பேட்டர்ன்கள் முடிஞ்சது, கணிப்புகள் இதோட அவ்வளோதான், சரிங்களா? இந்த பேட்டர்ன்கள் இதோட முடிகிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.